நீங்கள் கேட்க இருப்பது என் சீஸை நகர்த்தியது யார்? ஆங்கில மூலம் Spencer Johnson, தமிழில் நாகலட்சுமி சண்முகம். ஒலி வடிவில் உங்களுக்கு வழங்க இருப்பது V Balasubramanian. இக்கதையின் கதாபாத்திரங்கள். இக்கதையில் சித்தரிக்கப்பட்டுள்ள 4 கற்பனை கதாபாத்திரங்களான ஸ்னிஃப் மற்றும் ஸ்கரி ஆகிய சுண்டலிகளும், ஹெம் மற்றும் ஹா ஆகிய குட்டி மனிதர்களும் நம் வயது மற்றும் இனம் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, நாம் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நம் அனைவருக்குள்ளும் இருக்கும் எளிமையான மற்றும் சிக்கலான அம்சங்களை பிரதிபலிக்கும் விதத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன. சமயங்களில் மாற்றத்தை முன்னதாகவே மோப்பம் பிடித்துவிடும் ஸ்னிஃப் சுண்டலியைப் போல் நாம் நடந்து கொள்ளக்கூடும், அல்லது வேகமாகச் செயலில் குதிக்கும் ஸ்கரியைப் போல நடந்து கொள்ளக்கூடும், அல்லது அந்த மாற்றம் ஏதோ ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தப் போவதாக பயந்து அந்த மாற்றத்தை மறுத்து அதை எதிர்க்கும் ஹெம்மை போல நாம் நடந்து கொள்ளக்கூடும், அல்லது மாற்றம் ஏதாவது ஒரு சிறந்த விளைவிற்கு வழிவகுக்கக்கூடும் என்பதை கண்டுகொண்டு குறித்த நேரத்தில் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் ஹாவை போல நாம் நடந்து கொள்ளக்கூடும். இந்த 4 அம்சங்களில் நாம் எதை பயன்படுத்த தேர்ந்தெடுத்தாலும் சரி, நாம் அனைவரும் ஒரு பொதுவான விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம். சிக்கலான பாதையில் நம் வழியை கண்டுபிடித்து மாறிக்கொண்டிருக்கும் காலகட்டங்களில் வெற்றி பெறுவதற்கான ஒரு தேவைதான் அது. கதை பிறந்த கதை. கென்னத் பிளான்சர்ட் PhD. என் சீஸை நகர்த்தியது யார் என்ற கதையின் பின்னால் உள்ள கதையை கூறுவது எனக்கு பெரும் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இப்போது இப்புத்தகம் எழுதப்பட்டுவிட்டது. நாம் அனைவரும் படித்து மகிழ்ந்து மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக நமக்கு கிடைத்துள்ளது என்பதுதான் அதற்கு காரணம். நானும் ஸ்பென்சர் ஜான்சனும் இணைந்து ஒன் மினிட் மேனேஜர் என்ற புத்தகத்தை எழுதுவதற்கு பல வருடங்களுக்கு முன் Spencer Johnson இக்கதையை என்னிடம் கூறினார். அந்த நாள் முதலாகவே இப்புத்தகம் வெளிவர வேண்டும் என்று நான் விரும்பி வந்துள்ளேன். இக்கதை ஒரு புதிர்கட்டத்திற்குள் நடைபெறும் மாற்றத்தை பற்றியது. அங்கு 4 வினோதமான கதாபாத்திரங்கள் சீஸை தேடி அலைகின்றன. இங்கு சீஸ் என்பது ஓர் உருவகம். அது நம் வாழ்வில் நாம் பெற விரும்பும் ஒரு பொருளை குறிக்கிறது.
அது ஒரு வேலை, ஓர் உறவு, பணம், ஒரு பெரிய வீடு, சுதந்திரம், ஆரோக்கியம், அங்கீகாரம், ஆன்மீக அமைதி, கால்ஃப் அல்லது ஜாகிங் போன்ற எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சீஸ் குறித்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட யோசனை இருக்கக்கூடும். அதை நாம் முனைப்புடன் தேடுவதற்கு காரணம், அது கிடைத்துவிட்டால் நாம் மகிழ்ச்சி அடைவோம் என்னும் நமது நம்பிக்கைதான். ஒருவேளை நாம் அதை பெற்றுவிட்டால் அதன் மீது நமக்கு பற்றுதல் ஏற்பட்டு விடுகிறது. அதை இழந்துவிட்டாலோ அல்லது அது நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டாலோ அது நமக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. இக்கதையில் வரும் புதிர்கட்டம் நீங்கள் விரும்பும் விஷயத்தை தேடுவதற்கு எந்த இடத்தில் உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களோ அந்த இடத்தை குறிக்கிறது. அது நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனமாக இருக்கலாம், நீங்கள் வாழும் சமூகமாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்வில் நீங்கள் பெற்றுள்ள உறவுகளாக இருக்கலாம். நீங்கள் படிக்கவிருக்கும் இந்த சீஸ் கதையை உலகம் முழுவதிலும் நான் ஆற்றும் உரைகளில் எடுத்து கூறுகிறேன். அந்த கதை தங்கள் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக பின்னாளில் பலர் கூறுவதை நான் அடிக்கடி கேட்டிருக்கிறேன். நீங்கள் நம்புகிறீர்களோ இல்லையோ, பலரது வேலைகளிலும் திருமணங்களிலும் வாழ்க்கையிலும் மேம்பாட்டை ஏற்படுத்தியுள்ளதாக இச்சிறிய கதைக்கு ஓர் நற்பெயர் கிடைத்துள்ளது. இதை உறுதி செய்யும் பல உண்மை கதைகளில் ஒன்றுதான் சார்லி ஜோன்ஸ் என்பவருடையது. அவர் NBC தொலைக்காட்சியில் மிகவும் மதிக்கப்பட்ட ஓர் ஒளிபரப்பாளராக இருந்தார். சீஸ் கதையை தான் கேட்டது தன் வேலையை காப்பாற்றியதாக அவர் தெரிவித்தார். ஓர் ஒளிபரப்பாளர் என்ற முறையில் அவரது வேலை தனித்துவமானது என்றாலும் அவர் கற்றுக்கொண்ட கொள்கைகளை எவரொருவரும் பயன்படுத்தலாம். நடந்தது இதுதான். சார்லி மிகவும் கடினமாக உழைத்து முந்தைய ஒலிம்பிக் போட்டிகளில் தடகள நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஒளிபரப்பியிருந்தார். அதனால் அடுத்த ஒலிம்பிக் போட்டியில் தடகள நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதில் இருந்து அவர்
Sample complete. Ready to continue?